துணியில் பாருங்கள், ஒட்டாமல் நல்லா இருக்கு பாருங்க. Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இட்லி பஞ்சு மாதிரி நல்லா இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த இட்லி மாவு வச்சு நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் எல்லா விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாவை அரைச்சி நம்ம ஒரு வாரம் வச்சுருந்தாலும் இட்லி மாவு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு வந்து அரிசி வந்து நம்ம ஐயாறு இருபது அரிசியாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். இந்த ஐயாறு இருபது அரிசி எடுத்தோம்னா வந்து இட்லி வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஐயாறு இருபது அரிசி அரிசி வந்து இதில் வந்து இந்த நம்ம எந்த கப்பு எடுக்கிறோமோ அந்த கப்பில் வந்து அஞ்சு டம்ளர் எடுத்துக்கிறோம். அஞ்சு டம்ளரோ அஞ்சு கப்போ நீங்கள் எந்த இதில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த அஞ்சு எடுத்தோம்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிடுவோம். வெள்ளை உளுந்தம்பருப்பு, உருட்டு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிடுவோம். வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். அரிசியும் தனியாக ஊற வைப்போம், உளுந்தும் வெந்தயமும் ஒன்றா ஊற வைப்போம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா மாவு அரைச்சிக்கிடுவோம். மாவு அரைச்சோம்னா இந்த இட்லி மாவு ஒரு வாரம் ஆனாலும் நல்லா இருக்கும், உங்களுக்கு கெட்டு போகாது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இட்லி ஒரு வாரம் கழிச்சு ஊற்றுனீங்கனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே அரிசி வந்து நம்ம குண்டு அரிசி மாதிரி நீங்கள் வாங்குனீங்கன்னா, இந்த ஆந்திரா அரிசி, சென்னை பக்கம்லாம் இருக்க அரிசி வாங்குனீங்கன்னா இதுக்கு வந்து நாலு டம்ளர் வந்து அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு கப் அளவு வந்து உளுந்து சேர்க்கணும். ஐயாயிரம் இருபது அரிசினா தான் வந்து அஞ்சு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் உளுந்து. ஆந்திரா அரிசி இந்த குண்டு அரிசிலாம் எடுத்தீங்கன்னா நாலுக்கு ஒன்று விதமாக சேர்த்து இட்லி செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இட்லி. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க இட்லி அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நாலு அஞ்சு தடவை க்ளீன் பண்ணி நல்லா கழுவிடுவோம். நமக்கு கழுவுனா தான் வந்து இட்லி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். உங்களுக்கு நல்லா தண்ணி அந்த இட்லியே தண்ணி ஊற்றும் போது தண்ணி நல்லா ஒயிட்டாக இருக்கணும். கழுவிட்டு ஊற வைப்போம். கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். எவ்வளோ டஸ்ட்டு வருதுங்கிறத பாருங்கள். ஒரு நாலு அஞ்சு தடவை கழுவிடுவோம். இதே மாதிரி நம்ம உளுந்தையும் கழுவி எடுத்துக்கிடுவோம். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைப்போம். அரிசி கழுவுன மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்தம்பருப்பையும் வெந்தயமும் சேர்த்து ஒன்றாவே கழுவிட்டு ஊற வச்சுருவோம். நல்லா பருப்பு நல்லா ஊறினா தான் வந்து நல்லா உளுந்தம்பருப்பு நல்லா பெருசு பெருசாக இருக்கும், மாவும் நல்லா கணுசமாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கலாம். கழுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக கழுவிடுங்க.
அரிசியையும் உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா சுத்தமாக உங்களுக்கு கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா இப்படி ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் கழுவுன உடனே. இப்போ முதல்ல வந்து உளுந்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியை அரைக்கலாம். இப்போ உளுந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம கிரைண்டரில் முதல்ல உளுந்தை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை அரைக்கலாம். இந்த தண்ணி வந்து நம்ம இருத்துடாமல் அதே தண்ணியை சேர்த்தே நம்ம அரைச்சிடலாம். உளுந்த மாவு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும்போது நம்ம எடுத்துட்டு இப்படி நல்லா கெட்டியாக இருக்கணும் பாருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்தரலாம். அரிசி வந்து கொஞ்சம் நல்லா பிறுபிறுன்னு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். உளுந்து இப்படி பொங்கணும்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி எடுத்து போடும்போது பந்து மாதிரி விழுகணும். அடுத்து அரிசி இதே மாதிரி போட்டு அரைக்கணும். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். மாவு இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்க, நல்லா குருணை பதம் அரிசி ரவை பதத்துக்கு அரைச்ச உடனே நம்ம எடுத்து வச்சிருந்தா இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அப்படியே மாவு எடுத்துடலாம். எடுத்து கரைச்சி வச்சிடலாம். கரைச்சி ஒரு பத்து மணி நேரம் புளிக்க வைக்கலாம். புளிக்க வச்சதுக்கப்புறம் இட்லியாக ஊற்றி எடுக்கலாம். இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அரிசி மாவையும் உளுந்த மாவையும் இந்த மாதிரி அரைச்சி நம்ம உப்பு போட்டு கரைச்சி நல்லா ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடுவோம். ஒரு பாத்திரம் மாவு வந்து புளிக்க வைக்காமல் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவோம். இன்னொரு பாத்திரம் மாவு வந்து புளிக்க வச்சுக்கிடுவோம். நான் தேவைப்படாமல் புளிக்க வச்சு புளிக்க வச்சு ஊற்றலாம். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு பத்து மணி நேரம் புளிக்க வைப்போம். புளிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம இட்லியாக ஊற்றலாம். நம்ம இட்லிக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிடுவோம். கார சட்னி. காஷ்மீர் மிளகா வத்தல் மூணு வத்தல் எடுத்துருக்கிறேன். சாதா வத்தல் ரெண்டு எடுத்துருக்கோம். ரெண்டு தக்காளி பழம், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். பூண்டு வெள்ளை பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு எடுத்துருக்குறோம். இப்போ நல்லா வதக்கி இதை சட்னியை அரைச்சிருவோம். கார சட்னி இட்லிக்கு வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம வதக்கலாம். உளுந்தம்பருப்பை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்து வந்து தக்காளி பழமும் மிளகா வத்தலும் சேர்த்து போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் வதங்கின உடனே எடுத்து வச்சிருந்த பூண்டையும் சேர்த்து வதக்கிடலாம். பூண்டு, தேங்காய் தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை, உப்பு எல்லாமே ஒன்றாவே சேர்த்துடலாம். வதக்கி அரைச்சி இந்த கார சட்னி டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பெருங்காயம் ஒரு பிஞ்சு பெருங்காயம் சேர்த்துக்கிறோம்.
ஆறின உடனே அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நம்ம இட்லிக்கு கார சட்னி ரெடி ஆயிடும். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஆறவும் மிக்சியில் அரைச்சிடலாம். சட்னியை அரைச்சி நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். இட்லி வந்து நல்லா சூடாக இருந்ததுன்னா இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூட ரெண்டு இட்லியும் சேர்த்து சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள். இப்போ பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்படியே இட்லியாக ஊற்றி வைப்போம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்படியே இட்லியாக ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இட்லி எடுத்துடலாம். இட்லி நல்லா மாவு நல்லா பொங்குனா தான் இட்லியும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறோம். கொதிக்க வச்சுருக்கும் போது நம்ம ஊற்றி வச்சிருந்த இட்லியை வச்சு மூடி வச்சு வேக வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்ப்போம். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இட்லி வெந்துருச்சு, ஒட்டாமல் வருது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி எடுத்துடலாம். இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. லேசாக தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கலாம். இப்போ இட்லி எடுத்துடலாம். துணியில் பாருங்கள் ஒட்டாமல் நல்லா இருக்குது பாருங்கள். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறத பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த இட்லி அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு மல்லிகைப்பூ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் சட்னியும் கார சட்னியும் எடுத்துருக்குறோம். பாருங்கள், பிச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்கிறத பாருங்கள். இட்லி நல்லா நம்ம சட்னி வந்து தொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னாலும் நல்லா அப்படி ஒட்டுற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஷ்டிகா கிச்சனை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.